உங்களுக்கும் இதே மாதிரி முடி கொட்டி போய் தலையில் சுத்தமாக முடியே இல்லை, என்ன செஞ்சாலும் முடியே வளர மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? கண்டிப்பாக அப்போ இதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். இது வரைக்கும் அதாவது முன்னாடி உங்களுக்கு இருந்த முடியை விட பல மடங்கு அதிகமாகவும் வளர வைக்கும். முடியும் நல்ல ஷைனிங்காகவும் நல்ல ஹெல்த்தியாகவும் வளரும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை இதுக்கு நம்ம பயன்படுத்தினா போதும். கடையிலேருந்து நம்ம அதிகமாக விலை கொடுத்து என்னென்னமோ நாம் வாங்கி ட்ரை பண்ணியிருப்போம். அதையெல்லாம் அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு ஒரே ஒரு நாள் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இது வரைக்கும் நிறைய முடி கொட்டிகிட்டு இருந்ததுன்னா கூட ஒரு டைம் யூஸ் பண்ணாவே முடி கொட்டுறது அப்படியே நின்றுடும். தொடர்ந்து நீங்கள் ரெண்டு டைம் மூணு டைம் யூஸ் பண்ணிட்டு வரும்போது முடி இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காகவே வளர ஆரம்பிக்குங்க. நம்ம வீட்டில் கஞ்சி வடிக்கும்போது வரக்கூடிய கஞ்சி தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த கஞ்சி தண்ணியை நான் ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அந்த தண்ணியை நான் அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சுட்டேன். கூடவே அஞ்சுலேருந்து பத்து கொய்யா இலைகள் சேர்த்துக்கிறாங்க. கொய்யா இலைகள் பார்த்திங்கன்னா முடியை நல்லா வளர வைக்கும். அதே மாதிரி தலையில் நிறைய பொடுகு இருந்தால் கூட கொய்யா இலைகள் போக வைக்கும். அதுக்காக தான் நம்ம முக்கியமாக இந்த கொய்யா இலைகளை சேர்த்துக்கிறோம். கூடவே நம்ம சேர்த்துக்கக்கூடியது ரெண்டு ஸ்பூனுக்கு பச்சை பயிறு. பச்சை பயிரில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. அதே மாதிரி நிறைய பேருக்கு தலை சூடு தலை சூடு அதிகமாக இருந்தால் கூட முடி உதிர்வு அதிகமாக இருக்கும். உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருந்தாலும் நமக்கு முடி உதிர்வு அதிகமாக இருக்கும். அந்த உடம்பு ஹீட்டை கம்மி பண்ணுறதுக்கும் இந்த பச்சை பயிறு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிர் சேர்த்துட்டு ஒரு முறை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம முக்கியமாக சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வடித்த சாதம் தான். நம்ம யூஸ் பண்ணிருக்கக்கூடிய தண்ணியும் கஞ்சி தண்ணி தாங்க. ஒருவேளை உங்ககிட்ட கஞ்சி தண்ணி இல்லைன்னா நீங்கள் அப்படியே அதுக்கு பதிலாக நார்மல் தண்ணியை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஆனால் இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் சாதம் சேர்த்தோம், அதுக்கு பதிலாக நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாதம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா சூடாகிட்டே இருக்குது. இதை நீங்கள் உடனடியாக யூஸ் பண்ணவே கிடையாது. உங்களுக்கு எப்பயாவது டைம் இருக்கும்போது இதே போல் செஞ்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ரெண்டு நாள் கழித்து கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது மறுநாள் கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். மறுநாள் எடுத்து நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த தண்ணி கொஞ்சம் புளிப்பு ஏறி இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறதை விட புளிப்பு ஏறின தண்ணி ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஆனால் நான் இன்றைக்கி வெயிட் பண்ண போகிறதில்ல, உடனடியாகவே எடுத்து யூஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணி மறுநாள் கூட பயன்படுத்திக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியை மட்டும் நான் வந்து தனியாக ஒரு டம்ளரில் எடுத்து வைக்கிறேன். அந்த தண்ணியை நம்ம தூர ஊற்றவே கூடாதுங்க. அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம மிக்ஸி ஜார் எடுத்து நம்ம வச்சுருக்கக்கூடிய அது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். இது நான் காய்ச்சி வச்சு அரை மணி நேரம் டைம் கொடுத்தேன். அப்போ தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பருப்பு நல்லா ஊறி வரும். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே சேர்த்துக்கக்கூடிய தண்ணிலேயே அரைச்சி எடுத்துக்கணும். நாம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது.
இப்போ இதே மாதிரி ஒரு பதத்துக்கு அரைஞ்சு கிடச்சிருக்குது. நீங்கள் டைம் கொடுத்து மறுநாள் அரைச்சிங்கன்னா இந்த அளவுக்கு தொக்கு கூட இருக்காது. நல்லா சூப்பராக ரொம்ப சாஃப்டாகவே அரைஞ்சு கிடைக்கும். சில டைமில் நான் அப்படியும் பயன்படுத்துறது உண்டு. சில டைமில் உடனடியாக வேணும் அப்படின்னா இதே மாதிரி காய்ச்சியும் பயன்படுத்துறது உண்டுங்க. ரெண்டுமே நல்லா சூப்பராக வேலை செய்யும். இப்போ நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி தலையில் இது எல்லாத்தையும் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். தலை முடியில் அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா உச்சம் தலையிலேருந்து நம்ம முடி எந்த அளவுக்கு இருக்குதோ அது ஃபுல்லாக அப்ளை பண்ணி விடணும். வெயில் காலத்துலலாம் நிறைய பேருக்கு அதிகமாக முடி கொட்டுங்க. வெயில் காலத்தில் மட்டும் இல்லை, நம்ம வந்து இதை குளிர்காலத்துலேயும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் வெயில் காலத்தில் உங்களுக்கு முடி ரொம்ப கொட்டுது அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த பொருட்கள்லாம் நல்லா குளிர்ச்சியான பொருட்கள். நம்முடைய தலையை நல்லா குளிர்ச்சியாகும், முடி கொட்டுறது கம்மியாகும், முடி நல்லா சாஃப்டாக ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும். இதை நம்ம தலையில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சுருந்தா போதும். அதுக்கு மேலெலாம் வைக்க வேண்டாம். பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அவ்வளோதான். இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை ஒரு பவுலில் நான் அப்படியே ஊற்றி விட்டுக்கிறேன். கூடவே நம்ம தலைக்கு ஷாம்பு யூஸ் பண்ணுறோம்னா ஷாம்பு பயன்படுத்திக்கலாம். அல்லது நீங்கள் ஏதாவது சீகக்காய் பயன்படுத்துகிறீங்க, கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணுறீங்க, அல்லது வீட்லேயே அரைச்சி வச்சுக்கிறீங்க அப்படின்னா அது அதில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தலையில் அந்த பேஸ்ட்டை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டோம். அப்ளை பண்ணி விட்டுட்டு இந்த சீகக்காய் பவுடரை இதில் போட்டுக்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு பேக் போடுறதுக்கு டைமே இல்லை, இந்த மாதிரி நம்ம வேலைக்கு போகிறோம், இல்லை அது வீட்டில் நிறைய வேலை இருக்குது, பேக் போடுறதுக்கு அரைக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம முதல்ல காய்ச்சின தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி தண்ணியாக காய்ச்சி எடுத்துகிட்டு இந்த சீகக்காய் பவுடரை இதில் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு வேளை நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்கன்னா ஷாம்புலேயே ஒரு டீஸ்பூனுக்கு போட்டு இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. குளிக்க போகிறதுக்கும் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி இதே போல் கரைச்சி வச்சிட்டிங்கனாவே போதும். நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து இதை பயன்படுத்திக்க ஆரம்பிச்சிடலாங்க. நீங்கள் சீயக்காயை வீட்டிலேயே அரைச்சி வச்சு தான் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதையே நீங்கள் ஒரு பேக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இந்த சீயக்காயை இதில் கரைச்சி வச்சுட்டு இதையே நீங்கள் ஒரு பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணுறீங்க, ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் தலையில் வைக்காதீங்க. ஜஸ்ட்டு குளிக்கும்போது மட்டும் இதை அப்படியே தேய்ச்சி அலசி விட்டுருங்க, அவ்வளோ தாங்க. இப்போ நம்ம ஒரே ஒரு வெங்காயம் எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. இதுவே சின்ன வெங்காயமாக இருந்தால் பத்து வெங்காயம் கூட நம்ம இதுக்கு எடுத்துக்கலாம். இந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய தோலை மட்டும் எடுத்துகிட்டு நான் கழுவி எடுத்துகிட்டு இதே போல் வெங்காயத்தை நாலாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம ஃபுல்லாக கட் பண்ணாமல் இதே மாதிரி கீறல்கள் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஐம்பது மில்லி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு நீங்கள் கடையிலேருந்து நார்மலாக வாங்கி நம்ம பயன்படுத்தக்கூடிய சாதாரண தேங்காய் எண்ணெயே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு நார்மல் தேங்காய் எண்ணெய் இல்லை, செக்கெண்ணெய் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செக்கெண்ணெய் தேங்காய் எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எல்லாருக்குமே கிடைக்காது. ஆனால் நீங்கள் நார்மல் தேங்காய் எண்ணெயை இது போல் செஞ்சு யூஸ் பண்ணாலும் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நான் இன்றைக்கி கடையிலேருந்து வாங்கியிருக்கக்கூடிய நார்மல் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த வெங்காயத்தை அதில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரோஸ்மேரி இலைகள் சேர்த்துக்கிறேன். ரோஸ்மேரி இலைகள் பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சிக்கு சூப்பராக வேலை செய்யும். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கிறாங்க.
இப்போ நம்ம அடுத்ததாக சேர்த்துக்கக்கூடியது வேம்பாலம் பட்டை. வேம்பாலம் பட்டையும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை இதே போல் கையில் இந்த மாதிரி நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெயில் நம்ம போட்ட உடனேயே இதுலேருந்து நல்ல கலர் வர ஆரம்பிக்கும். இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள். இது எல்லாமே நம்ம வீட்டிலையே இருக்கக்கூடிய பொருட்கள் தான். கூடவே ரெண்டே ரெண்டு பொருட்கள் நம்ம கடையிலேருந்து நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள். முடி வளர்ச்சிக்கு நல்ல சூப்பராக வேலை செய்யும் இது. ரெண்டே ரெண்டு கிராம்பும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு செக்கெண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. செக்கெண்ணெய் கிடைக்கல அப்படின்னா நார்மல் தேங்காய் எண்ணெயிலேயே நீங்கள் இதே போல் செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நல்லா காஞ்சு வரும்போது இந்த வெங்காயமும் கொஞ்சம் நிறம் மாறி இருக்கும். அதே மாதிரி இந்த எண்ணெயும் நல்லா டார்க் கலரில் வந்துக்கிட்டே இருக்குங்க. தலையில் நிறைய பொடுகு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பாருங்கள். பொடுகு தொல்லையும் போகும். தலையில் ஒரு மாதிரி எப்போவுமே அரைச்சிக்கிட்டே இருக்குது. எவ்வளோ ஷாம்பு போட்டு கழுவினாலும் போகவே இல்லை. முடி உதிர்வு ரொம்ப அதிகமாக இருக்குது. முடி ரொம்ப வீக்காகவே இருக்குது. தலையில் சீப்பு வைக்கவே முடியல. தலையில் சீப்பு வச்சாவே அவ்வளோ வருது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன். கடையிலேருந்து நிறைய காசு கொடுத்து நீங்கள் ஹேர் ஆயில் வாங்குறதுக்கு வீட்டிலையே சிம்பிளாக, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் வந்து ஒரு மாதம் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் நைட்டு ஃபுல்லாக வச்சுருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு நைட்டு ஃபுல்லாக வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா ஜஸ்ட்டு நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் நல்லா இந்த எண்ணெயை வச்சு மசாஜ் பண்ணி விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. இந்த எண்ணெயிலேயே தலை நல்லா ஊறிடும். இதனாலேயே முடி கொட்டுறது நின்றுடும். நமக்கு முடி நல்லா ஹெல்த்தியாக வளரும். முடி இடையில இடையில நிறைய பேருக்கு உடஞ்சி போகும். அந்த மாதிரி உடையாமல் இருக்கிறதுக்கும் இந்த எண்ணெய் சூப்பராக வேலை செய்யும். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் தலையில் இந்த எண்ணெயை தேய்க்கிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு கொஞ்சம் சூடு பண்ணி இந்த எண்ணெயை சூடாக தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. அது இன்னும் ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட்டு கிடைக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்காவது இதே மாதிரி முடியுதிரு பிரச்சனை அதிகமாக இருக்குன்னா இதே வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களையும் ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ண கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.